பண்ணிட்டியாமா?
ஆ.
சரி. அன்பு உறவுகளே, அனைவருக்கும் வணக்கம். இந்திய தேர்தல் ஆணையம் கணக்கீட்டு படிவம்னு ஒரு ஃபார்ம் வந்து எல்லாருக்குமே கொடுத்துருக்காங்க. இதில் வந்து நம்மளுடைய ஃபோட்டோஸ் இருக்கும். இந்த சைடில் வந்து டீட்டெயில்ஸ் வந்து நம்ம ஃபில் பண்ணுற மாதிரி கொடுத்துருக்குறாங்க. இந்த ஃபார்ம் வந்து அம்மாவோடது. அம்மாவுக்கு வந்து எங்கள் ஊராண்ட கொடுத்துட்ருக்குறாங்க, நம்ம ஊராண்ட கொடுத்துட்ருக்குறாங்க. எங்களுக்குலாம் இன்னும் நான் வாங்கலை. இதில் என்னென்ன டீட்டெயில்ஸ் இருக்குன்றத சும்மா லைட்டாக ஓவராலாக பார்க்கலாம். Date of birth, Aadhaar card number, phone numbers, plus இதோட நம்மளோட ஆதார் அடையாள அட்டையோட நம்பர்ஸு, எந்த மாவட்டம், மாநிலம் அந்த மாதிரி கேட்டிருக்காங்க. சட்டமன்ற தொகுதியும் கேட்டிருக்காங்க. இந்த மாதிரி ஒரு ஃபார்ம் கொடுத்துருக்காங்க. இந்த ஃபார்முக்கு பின்னாடி நிறைய டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்காங்க. இந்திய தேர்தல் ஆணையம் கணக்கீட்டு படிவத்தினை நிரப்புவதற்கான தகவல். வாக்காளர்கள் தங்களது பெயர், வாக்காளர்கள் உறவினர்களின் பெயர்களை முந்தைய வாக்காளர் பட்டியலில் http://voters.eci.gov.in என்ற இணையதளத்தில் சரிபார்த்து அவ்விவரங்களை கணக்கீட்டு படிவத்தில் நிரப்பலாம். இது தொடர்பான உதவிக்கு சம்பந்தப்பட்ட வாக்குச்சாவடி நிலை அலுவலரை அணுகலாம். கணக்கீட்டு படிவத்தில் முந்தைய வாக்காளர் பட்டியல் விவரங்களை தெரிவிக்காத மற்றும் தெரிவித்த விவரங்கள் தரவுத்தளத்தில் உள்ள விவரங்களுடன் ஒத்துப்போகாத வாக்காளர்களுக்கு வாக்காளர் பதிவு அலுவலர் ERO ஒரு அறிவிப்பை வழங்குவார். இந்த அறிவிப்பை பெறும் வாக்காளர்கள் கீழ்கண்ட வகைகளுக்கு ஏற்ப ஆவணங்கள் சமர்ப்பிக்க வேண்டும். 01/07/1987க்கு முன்பு இந்தியாவில் பிறந்திருந்தால் பிறந்த தேதி மற்றும் அல்லது பிறந்த இடத்தை நிரூபிக்கும் வகையில் கீழே கொடுக்கப்பட்டுள்ள பட்டியலில் இருந்து தங்களுக்கு உரிய ஏதேனும் ஒரு ஆவணத்தை சமர்ப்பிக்கவும். 01/07/1987 முதல் 2/12/2004 வரை உள்ள காலப்பகுதியில் இந்தியாவில் பிறந்திருந்தால் பிறந்த தேதி மற்றும் பிறந்த இடத்தை நிரூபிக்கும் வகையில் கீழே வழங்கப்பட்டுள்ள பட்டியலில் இருந்து தங்களுக்கு உரிய ஏதேனும் ஆவணத்தை சமர்ப்பிக்கவும். தந்தை அல்லது தாயின் பிறந்த தேதி, பிறந்த இடத்தை நிரூபிக்கும் வகையில் கீழே குறிப்பிடப்பட்டுள்ள பட்டியலில் இருந்து ஏதேனும் ஒரு ஆவணத்தை சமர்ப்பிக்கவும். 2/12/2004க்கு பிறகு இந்தியாவில் பிறந்திருந்தால் பிறந்த தேதி, பிறந்த இடத்தை நிரூபிக்கும் வகையில் கீழே வழங்கப்பட்டுள்ள பட்டியலில் இருந்து தங்களுக்கு உரிய ஏதேனும் ஒரு ஆவணத்தை சமர்ப்பிக்கவும். 2/12/2004க்கு பிறகு இந்தியாவில் பிறந்திருந்தாலும் இது முழுக்கவே ஒரு பக்கம் முழுக்க நிறைய டீட்டெயில்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன்ஸை ஃபாலோ பண்ணி நம்ம இந்த ஒரு பேஜ் முழுக்கவே ஃபில்அப் பண்ணணும். இந்த டீட்டெயில்ஸ் என்னன்றதை நான் அடுத்த வீடியோவில் உங்களுக்கு கொடுக்குறேன். நன்றி அன்புறவுகளே, மறக்காமல் செக் பண்ணுங்கள். உங்கள் ஊரில் இந்த வாக்காளர் படிவம் ஃபார்ம் உங்களுக்கு கணக்கீட்டு படிவம், இந்திய தேர்தல் ஆணையத்தோட கணக்கீட்டு படிவம் கொடுத்துருக்காங்களான்றதை நீங்கள் செக் பண்ணி நம்ம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி அன்பு உறவுகளே. ஆஃப் பண்ணுற செல்லம்.
2/12/2004க்கு பிறகு இந்தியாவில் பிறந்திருந்தால் பிறந்த தேதி மற்றும் அல்லது பிறந்த இடத்தை நிரூபிக்கும் வகையில் கீழே வழங்கப்பட்டுள்ள பட்டியலில் இருந்து தங்களுக்குரிய ஏதேனும் ஒரு ஆவணத்தை சமர்ப்பிக்கவும். தந்தையின் பிறந்த தேதி மற்றும் அல்லது பிறந்த இடத்தை நிரூபிக்கும் வகையில் கீழே குறிப்பிடப்பட்டுள்ள பட்டியலில் இருந்து ஏதேனும் ஒரு ஆவணத்தை சமர்ப்பிக்கவும். தாயின் பிறந்த தேதி மற்றும் அல்லது பிறந்த இடத்தை நிரூபிக்கும் வகையில் கீழே குறிப்பிடப்பட்டுள்ள பட்டியலில் இருந்து ஏதேனும் ஒரு ஆவணத்தை சமர்ப்பிக்கவும். பெற்றோரில் யாரேனும் ஒருவர் இந்தியர் அல்லாதவர் என்றால் நீங்கள் பிறந்த நேரத்தில் அப்போதைய அவரது செல்லுபடியாகிய கடவுச்சீட்டு மற்றும் நுழைவு விசைவின் நகலை சமர்ப்பிக்கவும். இந்தியாவிற்கு வெளியே பிறந்திருந்தால் வெளிநாட்டில் உள்ள இந்திய தூதரகம் வழங்கும் பிறப்பு பதிவு சான்றினை இணைக்கவும். பதிவு அல்லது இயல்பு நிலை வாயிலாக இந்திய குடியுரிமையை பெற்றிருந்தால் குடியுரிமை பதிவு சான்றிதழை இணைக்கவும். கணக்கீட்டு படிவத்துடன் சமர்ப்பிக்க வேண்டிய ஆவணங்களின் குறிப்பான பட்டியல் முழுமையானது அல்ல. வாக்காளர் தனது, அவரது தந்தை மற்றும் தாய்க்கு சமர்ப்பிக்க வேண்டிய தனித்தனி சான்றளிக்கப்பட்ட ஆவணங்களை சமர்ப்பிக்க வேண்டும். 1. மத்திய அரசு, மாநில அரசு, பொதுத்துறை நிறுவனத்தின் நிரந்தர ஊழியர், ஓய்வூதியதாரருக்கு வழங்கப்பட்ட ஏதேனும் அடையாள அட்டை, ஓய்வூதிய ஆணை. 2. 1/1/1987க்கு முன்னர் இந்தியாவில் அரசு, உள்ளாட்சி அமைப்புகள், வங்கிகள், அஞ்சல் அலுவலகம், LIC, பொதுத்துறை நிறுவனங்களால் வழங்கப்பட்ட ஏதேனும் அடையாள அட்டை, சான்றிதழ் ஆவணம். 3. தகுதி வாய்ந்த அதிகாரியால் வழங்கப்பட்ட பிறப்பு சான்றிதழ். 4. கடவுச்சீட்டு. 5. அங்கீகரிக்கப்பட்ட கல்வி வாரியங்கள் மற்றும் பல்கலைக்கழகங்களால் வழங்கப்பட்ட மெட்ரிகுலேஷன் கல்வி சான்றிதழ். 6. தகுதி வாய்ந்த மாநில அதிகாரியால் வழங்கப்பட்ட நிரந்தர வசிப்பிட சான்றிதழ். 7. வன உரிமை சான்றிதழ். 8. தகுதி வாய்ந்த அதிகாரி வழங்கிய இதர பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர், OBC, அட்டவணை வகுப்பினர், SC, பழங்குடியினர், ST அல்லது பிற சாதி சான்றிதழ். தேசிய குடிமக்கள் பதிவேடு நடைமுறையில் உள்ள இடங்களில் 9. 10. மாநில உள்ளாட்சி அதிகாரிகளால் தயாரிக்கப்பட்ட குடும்ப பதிவேடு. 11. அரசாங்கத்தால் வழங்கப்பட்ட நிலம், வீடு ஒதுக்கீட்டு சான்றிதழ். 12. ஆதார் அட்டைக்கு இந்திய தேர்தல் ஆணையத்தின் கடித எண் 23/2025 ERS Volume 2 நாள் 9/9/2025 இணைப்பு 2 வெளியிடப்பட்ட அறிவுரைகள் பொருந்தும். 13. 1/7/2025 தகுதியேற்படுத்தும் நாளாக கொண்ட பீகாரின் சிறப்பு தீவிர திருத்தத்தின் வாக்காளர் பட்டியலின் பிரதி. இந்த ஃபார்மில் இந்திய தேர்தல் ஆணையம் கணக்கீட்டு படிவமில் முதல்ல பிறந்த தேதி ஃபில்லப் பண்ணணும். ஆதார் எண், கைபேசி எண், தந்தையின் பாதுகாவலரின் பெயர், தந்தையின் பாதுகாவலர் வாக்காளர் புகைப்படம் அடையாள அட்டை எண், தாயாரின் பெயர், தாயாரின் வாக்காளர் புகைப்படம் அடையாள அட்டை எண் இருப்பின், துணைவரின் பெயர் இருப்பின், துணைவரின் வாக்காளர் புகைப்பட அடையாள அட்டை எண் இருப்பின், வாக்காளரின் பெயர், வாக்காளரின் புகைப்படம் அடையாள அட்டை எண், உறவினரின் பெயர், உறவுமுறை, மாவட்டம், மாநிலம், சட்டமன்ற தொகுதியின் பெயர், சட்டமன்ற தொகுதியின் எண் மற்றும் பெயர். மேற்சொன்ன வாக்காளராகிய நான் என் குடும்ப உறுப்பினர் வேறு எந்த நாட்டின் குடியுரிமையும் பெறவில்லை. 2. வாக்காளர் பட்டியலில் பெயர் சேர்ப்பதற்காக விண்ணப்பிக்கும் நான் என் குடும்ப உறுப்பினரின் பெயர் வேறு எந்த சட்டமன்ற பாராளுமன்ற தொகுதியின் வாக்காளர் பட்டியலிலும் இடம்பெறவில்லை. 3. இந்த விண்ணப்பத்துடன் தொடர்புடையதாக நான் தவறானதாக அல்லது உண்மையல்ல என நம்பப்படும் அல்லது உண்மையல்ல என அறிந்தும் அல்லது நம்பியும் பொய்யான அறிக்கை அல்லது அறிவிப்பை வழங்குவதும் 1950ஆம் ஆண்டின் மக்கள் பிரதிநிதித்துவ சட்டம் 1950 43இல் 1950இன் பிரிவு 31இன் கீழ் குற்றமாகும். இதற்காக அதிகபட்சம் ஓராண்டு வரை சிறை தண்டனை அல்லது அபராதம் அல்லது இரண்டையும் விதிக்கலாம் என்பதையும் நான் அறிந்திருக்கிறேன். வாக்காளர் அல்லது வேறு எந்த வயது வந்த குடும்ப உறுப்பினரின் கையொப்பம், இடது பெருவிரல் கைரேகை, உறவை குறிப்பிடவும். வாக்குச்சாவடி நிலை அலுவலரின் உறுதிமொழி. நான் மேற்கண்ட விவரங்களை கடந்த சிறப்பு தீவிர திருத்த வாக்காளர் பட்டியலிலிருந்து சரிபார்த்துள்ளேன். வாக்குச்சாவடி நிலை அலுவலரின் கையொப்பம்னு அழகாக இந்த ஃபார்மில் நம்ம ஃபில்லப் பண்ணால் போதும். அன்பு உறவுகளை, இந்திய தேர்தல் ஆணையம் கணக்கீட்டு படிவம்னு இந்த படிவத்தை கொடுத்துட்டு வராங்க எல்லா ஊர்களிலும், தமிழ்நாடு, சென்னையில். அதனால் உங்களுக்கும் உங்கள் ஊரில் கிடச்சிருக்கா அப்படின்றத செக் பண்ணுங்கள். நம்ம வீடியோவில் சேனலில் வர பெரிய வீடியோவில் லைக் கொடுங்க, கமெண்ட் எழுதுங்க, ஷேர் பண்ணுங்கள். ஹைப்புன்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் வரும். அந்த ஹைப்பில் சில பாயிண்ட்ஸ் நம்ம சேனலுக்கு வீடியோக்குன்னு கொடுப்பாங்க. தயவுசெய்து அந்த ஹைப்பு பட்டனை ப்ரெஸ் பண்ணி எனக்கு பாயிண்ட்ஸ் கொடுங்க. நம்ம சேனலில் இருக்க வீடியோஸ் மற்ற எல்லாருக்குமே யூடியூபும் நீங்கள் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணி, மேலும் ஹைப்பு ப்ரெஸ் பண்ணுறதுனால நம்ம சேனலில் இருக்க வீடியோஸும் எல்லாருக்குமே பயனுள்ள விதமாக போய் சேருன்றதுக்காக தான். அன்பு உறவுகளே, நீங்கள் கொடுக்குற அன்புக்கும் பேராதரவுக்கும் மனமார்ந்த நன்றிகள். இந்திய தேர்தல் ஆணையம் கணக்கீட்டு படிவம் கிடச்சிருக்கான்னு கமெண்ட் பண்ணுங்கள்.